ஹலோ மக்களே, welcome to GuganReviews. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Ather பற்றி தான் பார்க்க போகிறோம். Ather வாங்கி 1 இயர் ஆயிடுச்சு. 1 இயரில் நம்ம ஆல்மோஸ்ட் வந்து 5000 km வந்து ஓட்டிட்டோம். 5000 km தான் வந்து சர்வீஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ரிமைண்டர் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கம்பெனிலேருந்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ 5000 km நம்ம ஓட்டியிருக்கோம் இல்லையா, அதுக்கு இந்த 5000 km ஓட்டுனதில் நமக்கு என்னென்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சும்மா சிம்பிளாக பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா டிக்கிக்கு பின்னாடி ஒரு கம்பி இருக்குது பாருங்கள், அது இந்த ஆட்டம் ஆடுது. ஸோ இது வந்து எப்போ வந்துச்சுன்னா ஒரு 3000 கிலோமீட்டர் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. நான் கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போகல, அப்படியே தான் ஆடிக்கிட்டு இருக்கேன். சரி சர்வீஸில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ அடுத்த கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரன் அடிக்க மாட்டேங்குது. ஆரன் எப்போ வந்து அடிக்காமல் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2000 கிலோமீட்டரில் இருந்து ஆரன் அடிக்கிறது இல்லை. ஸோ லைட்டாக அடிக்கும், அப்புறம் அவ்வளோதான், திரும்ப எத்தனை வாட்டி அழுத்தினாலும் ஆரன் அடிக்காது. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்குது. மூணாவது கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து சாவி போட்டு ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து உடனே ஆன் ஆகிறது இல்லை. ஸோ அது சம்டைம்ஸ் தான் அந்த மாதிரி ஆகுது, சில டைம் வந்து நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ அதுவுமே ஒரு கம்ப்ளைண்ட் தான், நான் அது வந்து சர்வீஸில் சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ அடுத்த கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் வந்து உட்காந்து பேக்கில் தள்ளும் போது பார்த்தீங்கன்னா பிரேக் வந்து கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி ஃபீலாக இருக்குது எனக்கு. ஸோ அது வந்து அதுவுமே பார்த்தீங்கன்னா சில டைம் நடக்குது. இப்போ 10 டைமில் வந்து ஒரு 5 டைம் நடக்குது, 5 டைம் நடக்கிறது இல்லை. அடுத்ததாக இருக்க கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வேகமாக போய் பள்ளங்குழியில் விடும்போது முன்னாடி இருக்க பிளாஸ்டிக் வந்து கொஞ்சம் கடகடன்னு ஆடுற மாதிரி இருக்குது. அடுத்த கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிக்கி வந்து க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ 1000 கிலோமீட்டர் ஓட்டின உடனே பார்த்தீங்கன்னா அது சுத்தமாகவே ஒர்க் ஆகலை. ஸோ அதுலேருந்து டிக்கி நான் க்ளோஸ் பண்ணவே இல்லை, உள்ள இருக்க லைட் வந்து எப்பயுமே எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதை வந்து சர்வீஸ்க்கு நான் வந்து இடையில ஒரு டைம் வந்து சும்மா ஷோரூம் பக்கத்தில் போயிருந்தேன். அப்போ கேட்டதுக்கு வந்து ஸ்ப்ரிங் போயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ ஒரு 2-3 டைம் கேட்டேன், ஸ்ப்ரிங் வரவே இல்லை, ஸ்பேர் இல்லை ஸ்பேர் இல்லைன்னாங்க. ஸோ இந்த சர்வீஸில் நான் அது வந்துட்டு நம்ம கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5000 கிலோமீட்டர் நம்ம ஓட்டியிருக்கோம். இது வரைக்கும் நமக்கு எவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஸோ அதை நம்ம சர்வீஸுக்கு அப்புறம் இந்த கம்ப்ளைண்ட்லாம் நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன். ஸோ அதை எல்லாமே வந்து சரி பண்ணி கொடுத்துட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காகவும் நான் அடுத்த வீடியோ மேக் பண்ணுவேன். நிறைய பேர் சர்வீஸுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காகவும் ஒரு வீடியோ மேக் பண்ண போகிறேன். அடுத்த வீடியோ வந்து அந்த வீடியோ தான் வரும். அதை Ather வச்சிருக்கவங்களுக்கு இதை மாதிரி இல்லாமல் வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Ather வந்து வாங்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.